ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Astro Life டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள், கிரக பயிற்சியெலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 12 மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மாத காலம் வந்து ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த 12 மாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு என்ன பண்ண போகுது, உடலில் இருந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக வந்து வியாதி படுத்த படுக்கையாக இருக்கேன், ஒரு நீண்ட நாளாக வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உடல் பிரச்சனையை தீரக்கூடிய ஆண்டாக இந்த ஒரு 12 மாதங்கள் அமையும். ஃபஸ்ட்டு உடல் உபாதை. ஏன்னா இந்த அஷ்டமச்சனி இப்போ 8ல் இருக்கார் உங்களுக்கு, இப்போ 7ல் வக்கரமானார். இப்போ 7ல் வக்கரமான 3 மாத காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் சண்டை, உடல் ரீதியான பிரச்சனை, இப்படி பல பிரச்சனை கொடுத்துருக்கோம் இந்த 3 மாதம் முன்னாடி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம். இப்போ அந்த வக்கர நிவர்த்தியாகி உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்துட்டார். குரு பகவானும் உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். 10ல் போய் குரு பகவான் வக்கரமாக இருந்தார். அப்போ தொழில் ரீதியான பிரச்சனை, தொழிலில் ஒரு முடக்கம், தொழிலில் வந்து வருமானம் இல்லாத நிலை, தொழிலில் வந்து ஒரு அதாவது கிடைக்கக்கூடிய சொல்ல கிடைக்கும் வாங்கிக்கலாம் உதவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹெல்ப்பெல்லாம் வந்து என்ன இருக்கும், கிடைக்காம போயிருக்கும். குரு வக்கரம் ஆகிட்டார். அப்போ உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இருந்து வந்த அந்த தொழில் ரீதியான பிரச்சனையெல்லாம் சில இது இருந்திருக்கும் குரு வக்கரமான காலத்தில். இப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். திருக்கணித முறைப்படி மார்கழி 15 வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் இருந்த பிரச்சனை தீரும், தொழில் ரீதியான இருந்த மன உளைச்சல் தீரும். நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, அடிக்கடி பிரயாணம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா வெளியூர் வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். சனி 8ல் வந்து அஷ்டம சனியாக இருக்கார். ஆட்சி பெற்றிருக்கனால உங்கள் உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் அந்த உடல் உபாதை மீறோட தன்மையை கொடுக்கும். ஆயுளுக்கு பங்கம் இல்லை. அது விதிசாகத்தில் உங்கள் லக்கணாதிபதியை பார்த்துக்கங்க. அது லக்கணத்தை பொறுத்து வந்து பலன் மாறுபடும். லக்கணம் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா ஆயுள் வந்து எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. சரியா? அதே போல் இடம் விட்டு போகிற சூழ்நிலை அமையும். பூர்வீகத்தை விட்டு என்ன பண்ணுவோம், இன்னொரு இடம் வாங்குறதோ, ஒரு வீடு வாங்குறதோ, வீடு கட்டுறதோ ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் செய்வீங்க. அதே போல் 9 ராகு கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக போய் இன்னும் பொழைச்சிங்க, ஒரு கடை கண்ணி வச்சிங்க அப்படின்னா அதில் பாக்கியத்தை கொடுத்துருவார். 9 ராகு வரும்பொழுது கண்டிப்பாக தந்தை மகன் வந்து என்ன பண்ணணும், பிரிஞ்சு தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதனால 9 ஆகும்போது உங்களுக்கு முன்பின் தெரியாதவங்க மூலமாக உதவி கிடைக்கும். வெளியூர் வெளியூர் வெளி மாநிலம் சொல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும். கண்டிப்பாக கடராசி என்பவர்கள் இந்த ஒரு காலத்தில் வெளியூர் வெளிநாடு செல்வீங்க.
இந்த பாக்கியத்தை வந்து என்ன பண்ணுவார், ராகு பகவான் கொடுத்தே தீருவார். இந்த சனி பகவான் உங்கள் அவிட்டத்தில் போகிறார், ராகு புதன் சாரத்தில் போகிறார். அப்போ கண்டிப்பாக தொழில் ரீதியான ஒரு அமைப்பு, தொழில் தொடங்கிறதுக்கு ஒரு தடை தாமதம், ஒரு காசு கண்ணி இல்லை, செலவாயிட்டே இருக்குது, எல்லாம் விரை செலவே ஆகிட்டு இருக்கு சாமி, சேமிக்கவே முடியலன்னு சொன்னவங்க கண்டிப்பாக தொழிலில் இருந்த மாற்றங்கள் கொடுக்கும். தொழில் வந்து என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் 10 கிலோ ஒரு இப்போ இங்கே பூஜ்ஜியத்தில் இருக்கீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தள்ளி ஒரு வேறு டிஸ்ட்ரிக்ட் இல்லைன்னு ஒரு மாநிலம் தாண்டி இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு தொழில் முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ட்ராவல் வச்சுருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே பெட்ரோல் பங்க் வச்சுருக்கவங்க, ஹோட்டல் வச்சுருக்கவங்களாம் லாபத்தை கொடுக்கும். என்ன ஒன்று, தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ ஏதோ ஒரு சுப காரியங்களுக்காகவோ என்ன இருந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி பிழைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் பணத்தட்டுப்பாடு, பண கஷ்டம், குடும்பத்தில் வறுமை இதெல்லாம் நீங்கும். கடன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும். ஏதோ சொத்து பத்தில் உள்ள பிரச்சனை கண்டிப்பாக இந்த அஷ்டமி சனி காலத்தில் கண்டிப்பாக சொத்து பிரச்சனை கண்டிப்பாக வந்து ஏற்படும். அந்த சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் பங்கு, பூர்வீக சொத்துல அந்த பிரச்சனை, பூர்வீகத்தில் உங்களுக்கு வர வேண்டிய சொத்து எல்லாம் கிடைக்கும். கடன் மனைவி இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை தீரும். டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயத்த இந்த ஒரு வருஷ காலத்துக்கு உங்களுக்கு மே மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்துமே நடந்துடும், பாக்கிய முறை நடந்துடும். ஏன்னா மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுறார், குரு பகவான் 10ல் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் 11ஆம் பாவத்துக்கு வர்றார், வெற்றி பாவத்துக்கு குரு வரார். அப்போ 11ல் குரு வரும்பொழுது இவளால் பட்ட கஷ்டங்கள் காலங்கள் எல்லாம் தீரும். அது வந்து அஷ்டம சனி காலத்தில் நிறைய பேர் மேலே தள்ளி போயிருக்கும். நிறையா பேருக்கு அஷ்டம சனி காலத்தில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பண்ணாலும் ஒரு திடீர் விபத்தாக தான் அமையும். இல்லைன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உடல் உபாதைகள் ஏற்படும். அதனால் அஷ்டம சனி காலத்தில் யாருக்கும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கல்யாணம் பண்ண. அப்போ இப்போ அஷ்டம சனி காலமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தை பண்ணலாம். ஏன் அப்படின்னா குரு உங்களுக்கு என்ன பண்ணிட்டார், 11ஆம் பாவத்துக்கு போயிட்டார், வெற்றி பாவத்துக்கு போயிட்டார். அப்போ குருவுடைய அந்த பார்வை வந்து உங்களுக்கு என்ன பண்ணும், கண்டிப்பாக குரு பலம் பெற்று உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை தாமதம், திருமண வயதுக்கு ஏற்ப அவர்களுக்கு கண்டிப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் கடைசிகளுக்கு திருமணம் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து கைகூடி வரும். சரிங்களா? அதனால் இனிமே உங்களுடைய காலமெல்லாம் என்ன உங்களுக்கு ஒரு சுகமான காலமாக அமையும். மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் யாருக்கும் ஜாமீன் போட்டிருந்தீங்க, பிரச்சனை ஆகி போச்சு, ஒருத்தருக்கு வந்து ஏந்துக்கிட்டு போனேன், அவருக்கு ஜாமீன் போட்டேன், அதே எனக்கு திரும்ப பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை இருக்கவங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் அதுலேருந்து வந்து நிரந்தரமாக சாதகமாக உங்களுக்கு சூழ்நிலை அமையும், அதுலேருந்து விடுபட்டுருவீங்க. அதே போல் எல்ஐசி போட்டிருக்கேன், இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன், அது கிடைக்குமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 8ல் சனி இருக்கிறார், 11ல் குரு இருக்கிறார், 9ல் ராகு இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. திடீர் யோகமும் உங்களுக்கு உண்டு. அதே போல் இந்த கடகசிம்பல் மனமாற்றம் எப்பவும் கொண்டவங்க, அடிக்கடி சிந்தனை மாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கேற்றாப்புல உங்கள் சிந்தனைகளே வந்து தெளிவாக இருக்கும், நீ பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. அதே போல் இந்த ஒரு ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஒரு மனதில் நினச்சிருந்த காரியம் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா எல்லாமே தடுமாறிட்டே போகுது, தட்டு தடங்களாகவே இருக்குது, எதாத்தாலும் பிரச்சனை, வாயை திறந்தாவே பிரச்சனை, சொந்த பந்தம் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையாகவே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் இந்த பிரச்சனை திரும்ப வருடமாக இந்த வருடம் அமையும். சரிங்களா? இந்த 12 மாதமே என்ன உங்களுக்கு 100க்கு கண்டிப்பாக 70% உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் தான் செய்யும். சரிங்களா? 1-2 மாதங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சில தடை தாமதத்தை கொடுக்கும். மற்றபடி மற்ற மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் தான் செய்யும். அதுலேயும் இந்த பொதுவாகவே இந்த கடகராசி என்பவர்களுக்கு 100க்கு 70% கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு குரு 11க்கு வந்துடுவார். அப்போ முதல்ல பணத்தட்டுப்பாடு, உடல்நிலை பிரச்சனை தீரும் மெயினாக ஒன்று. அதே போல் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை தீரும். சரிங்களா? தொழிலில் வந்து இப்போ என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, சிலவங்க வேறு இருக்கிறவங்க அஷ்டம சனி காலத்தில் தொழிலே விட்டுருப்பாங்க, சில உத்தியோகத்தையே கைவிட்டுருப்பாங்க, சில தொழிலே முடக்கமாக இருக்கும். இப்போ மறுபடியும் என்ன உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் தொழிலை தொடங்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறது, புதிதாக உத்தியோகத்துக்கு போகிறது, புதிதாக சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அமைக்கும். அது சனி அவிட்டத்தில் போகிறார், ஒரு இடத்த விற்று ஒரு இடத்த வாங்குறது, ஒரு இடத்த விற்று ஒரு வீடு கட்டுறது. கண்டிப்பாக அஷ்டம சனி காலத்தில் கண்டிப்பாக கடகராசி அனைவருமே வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, அனைவருமே ஏதோ ஒரு இடம் வாங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, அனைவருமே ஏதோ ஒரு சொத்து பத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு சில வகையில் மண்மனை சார்ந்து ஒரு செலவை கொடுத்துருக்கும். அப்போ அதை வந்து இப்போ பண்ணிட்டு சாமி நான் சக்ஸஸ் ஆகலை, பத்திரம் போடலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மே மாதம் வரை பத்திரப்பதிவு கண்டிப்பாக நடக்கும். சரியா? கடகராசி என்பவர்களுக்கு. அதே போல் வெளியிலிருந்து பழகக்கூடிய தன்மை ஒரு காலம் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும். அங்கே வந்து உங்களுக்கு தொழில் வழங்குறதோ தொழில் உத்தியோகம் பார்க்குறதோ ஏதோ ஒரு வகையில் இழந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் முடக்கிறவங்களுக்கு தொழில் அமைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். மே மாதம் சூப்பராக இருக்கும். மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய அந்த லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? அதாவது மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் சனி இருக்கார். அப்போ மே மாதம் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான இருந்த பிரச்சனை தீரும். அதுக்கப்புறம் லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே தொழில் முடக்கத்தில் தான் இருக்கீங்க. இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு புடக்கையிலே குரு வக்கரநிவர்த்தி ஆகிட்டார். அப்போ கண்டிப்பாக பணம் காசு விஷயத்தில் இருந்த பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு தீருங்க. அப்போ கடகராசி என்பவர்களே யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஒருவோட காலத்தில் 70% நல்ல பலன் தான் செய்ய போகுது. மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மாத கோள்கள் தான், அது சின்ன சின்ன மாற்றங்களை தான் கொடுக்குமே தவிர மற்றபடி இந்த வருடக்கோளுடைய சார்ந்த ஒரு பலன்கள் இருக்கும். ஆனால் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாகவும் வருடமாகவும், உடல்நிலை சார்ந்த பிரச்சனை தீரக்கூடிய வருடமாகவும், திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரக்கூடிய வருடமாகவும், தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனை வந்து மாற உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். ஏன்னா 9 ராகு கண்டிப்பாக உங்களை வந்து என்ன பண்ணுவார், பிரம்மாண்டப்படுத்தி காட்டுவார், பிரம்மாண்டமாக செய்ய வைப்பார் எதையுமே. அதே போல் இந்த கடகராசி யாராக இருந்தாலும் சரி, உங்கள் விதி ஜாதகத்தில் பார்த்துங்க, சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் எப்படி இருக்காங்க, சுபகிரக தொடர்பு இருக்கா, ஸோ நல்ல இடத்துல இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்றப்ப உங்களுக்கு முடிவு எடுங்க. ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் மனதில் குழப்பத்தை கொடுக்கும். ஒரு தெளிவான சிந்தனையை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் பிறந்துடும். சரியா? இப்போ இவ்வளோ நாள் வந்து குழப்பத்திலே இருந்திருப்பீங்க, செய்யலாமா செய்யக்கூடாதா, அங்கே போகலாமா இங்கே போகலாமா, மனதை ஒரு தடுமாற்றமான ஒரு நிலையை இருந்திருக்கும் அந்த கடகராசி என்பவர்களுக்கு. இப்போ வரக்கூடிய இந்த புத்தாண்டானது மனதில் நேர்மையான எண்ணத்தை கொடுத்து, மனதில் தன்னம்பிக்கை தெளிவை கொடுத்து, இந்த ஒரு காலத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக தீரக்கூடிய வருடமாக இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு அமையும். சரிங்களா?